சாதாரண ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்கே இப்போ இருக்க காலகட்டத்துல நம்மளுக்கு இடமில்லாம இருக்கப்போ இவரு பழம் விற்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறாரு. அதுவும் இல்லாம உடம்புக்கு முடியாத தன்னுடைய மனைவிய இவர் தான் அம்மாவா இருந்து பாத்துக்கிறாரு. தன்னுடைய இந்த சிறு கைத்தொழில் மூலமா தனக்கு கிடைக்கக்கூடிய காசை வச்சு தன்னுடைய மகள்களை வந்து திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாரு. இதுல வரக்கூடிய வருவாயை வச்சுதான் தன்னுடைய மனைவிக்கான மருத்துவ செலவுகளையும் பாத்துக்கிறாரு.
என் பேர் வந்து உமர். காலங்காலத்தில் ஒரு நாலு மணிக்கு போல் எழுந்திரிப்பேன். எந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு பல் தொழுதுட்டு அதுக்கு பிறகு வயிற்று கொஞ்சம் எந்திரிச்சு தேத்தண்ணி ஊற்றி கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு திருவா மார்க்கெட்டுக்கு போவேன். மார்க்கெட்டுக்கு போய்ட்டு சாமான் எடுக்க போல் எப்படியும் ஒரு எட்டு மணி ஆகிடும். எட்டு மணிக்கு அதுக்கு பிறகு ஆட்டோ ஒன்று பிடிச்சி இங்கே சாமானத்தை கொண்டு வருவேன். கொண்டு வந்து அதுக்கு பிறகு எல்லாம் இங்கே கடத்தி கடத்தியை போய்ட்டு எடுத்துகிட்டு வரணும். கடத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து எல்லாம் சாமான்லாம் அடுக்கிட்டு அதுக்கு பிறகு தான் ஒவ்வொருத்தராக வருவாங்க. வந்து அதுக்கு பிறகு தான் வியாபாரம் பண்ணுவேன். அந்தி ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போய் போகிறேன்.
எங்க இருந்து வாரீங்க நீங்க?
மோதிரிலேருந்து வரேன்.
மோதரையில இருந்து.
மோதிரம் ஆப்ஷன் போகிறேன்.
அஹ் இந்த இது இந்த பழம் விற்கிறனால கிடைக்கிற லாபம்லாம் போதுமாங்க?
பெருசாக ஒன்றும் கிடைக்காது புத்தா. இப்போ இந்த இந்த பையனும் கொண்டு வந்து திங்கக்கிழமை கொண்டு வந்தேன். இப்போ இன்னையோட நாலு நாள் நாலு நாள் வச்சு விற்கிறேன். நாலு நாள் வச்சு விற்கிறேன்னு சொன்னால் பெருசாக லாபம் ஒன்றும் இருக்காது.
ம் ம்.
சும்மா நார்மலாக தான் லாபம் இருக்கும். அன்னன்னைக்கு வீட்டு செலவு தேடுற மாதிரி தான் கொண்டுட்டு போகிறோம்.
நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க தரேன்.
எப்படி விலை?
விலை எட்நூறுவா தரேன் கிலோ.
கிலோ எட்நூறு.
ஆ
எவ்வளோ மணி?
பார்ப்போம். ஒரு நானூறுவா தாங்களே. நானூற்றி எண்பது ரூபா வருது. நானூறுவா தாங்க.
அதே மாதிரி தான்.
ம் இனி அப்படி தான் தான் வாழ்க்கை போகுது.
இப்ப எங்கேயுமே வந்து ம், பேரம் பேசுவாங்களா உங்ககிட்டயும்?
அவன் பேரும் பேசுவாங்க. சிலவங்க கேட்பாங்க, சிலவங்க கேட்டு சண்டையும் முடிச்சுட்டு போவாங்க. அங்கே அப்படி இருக்கு, இங்கே அப்படி இருக்குன்ட்டு. ஆனால் சிலவங்க சிலவங்க நிறைய போய் சொல்லுவாங்க. இப்போ என்ன சொன்னால் வந்து நான் எங்களுக்கு மார்க்கெட்டுக்கு போனால் தெரியும், இன்றைக்கி இந்த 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 மாங்காய் வந்து ஹோல்சேல் போகுது ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா போகுது. நாங்கள் இந்த ஆட்டோவுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுக்கணும். போகிறதுக்கு முந்நூறு எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆட்டோ போயிடும். இந்த இந்த பேக்குக்கு வந்து இருநூறுவா, இந்த இந்த பேக் வந்து நானூறுரூவா, இதுவும் நானூறுரூவா. உப்புத்தூள் செய்ய போக்குள்ள ஆயிரரூவா சரியாக போயிடும். இப்போ அதெல்லாம் நான் பார்க்கணும். அப்போ ஏன்டா இங்கனைக்கு வந்தோன்னே சின்ன செலவு ஒன்று இருக்கு.
ம்
ஆ அதெல்லாம் பா அப்படி பார்க்க போக்குள்ள பார்த்தா எனக்கு ஒரு எட்நூறுவாய்க்கு விற்றுன்னு சொன்ன சொன்ன இப்போ நீங்களே பார்த்து கொண்டு இருப்பீங்க. இந்த எட்நூறுவா விலை அடித்ததுக்கு இங்கனைக்கு நானூற்றி எண்பது ரூபா அந்த காய்க்கு வந்துச்சு. நான் நானூறு நானூறுரூவா தான் எடுத்தேன். ஆக்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி தான் கொடுக்குறேன். மற்ற நல்ல சாமான் தான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
கடைசியாக பாருங்கள், என்ன துப்புரவா தான் நான் வச்சுருக்கேன். ஆக்கள் துப்புரவு தானே மீன் முக்கியம். இந்த வேறு எந்த இதையும் இதையும் பாருங்கள், தண்ணியில் வச்சுருக்கேன். நான் கழுவி தான் எல்லாமே செய்கிறது. என்ன சொன்னால் ஆக்கள் சுத்தம் தானே எதிர்பார்க்குறாங்க. இப்போ சில மிச்ச தட்டுங்கள் இருக்குது வந்து கழுவாமல் தான் எல்லாம் வெட்டுவாங்க. நான் இங்கே அழகாக கழுவி இந்த பழையெல்லாம் வச்சு அழகாக வச்சு தான் வெட்டி தான் நான் ஆக்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால் வந்து ஆக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. மற்ற தட்டுங்களை மாதிரி இந்த பழைய சாமானத்தை கொண்டு வந்து ஒழிச்சு வச்சு வெட்டி கிட்டி அழகாக பாக்ஸில் போட்டு விலை கூடையெல்லாம் விற்கிறதில்ல.
ம்.
இந்த இது நூறுரூவாய்க்கு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இங்கே போட்டிருக்கேன் நூறு தட்டுனி போட்டிருக்கேன். ஆனால் நூறு கூட தான் இருக்குது. கிலோ அறநூறுவா.
ம்.
ஆனால் இன்னைக்கு நூறுரூவாய்க்கு கூட தான் இருக்குது. நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா இருக்குது. அப்போயும் நான் நூறுரூவாய்க்கு தான் நான் கொடுக்குறேன். எத்தனை ஆட்கள் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி சல்லி இருக்காது.
ம். ம்.
ஆனால் வாரவங்க ஒரு சில பேர் வந்து இப்போ நூறுரூவாய்க்கு எடுத்தால் சிலத்துக்கு இரநூறுவா முந்நூறுவா கூடையும் கொடுத்துட்டு போவாங்க. சிலத்துக்கு ஆயிரம் ரூபாயும் கொடுத்துட்டு போவாங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. சிலத்துக்கு அதுவும் இல்லாமல் போவாங்க. என் லாபம் வந்துருச்சுன்னு சொன்னால் வந்து அதுக்கு பிறகு யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மனசில் பார்த்தா விளங்கும் தானே. அவங்களுக்கு நான் நீ சும்மாவும் கொடு கொடுக்குறேன்.
சரி. இப்போ அஹ், நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை புத்தா, நான் பெஸ்ட்டுக்கு வந்து மார்க்கெட்டு மினி மார்க்கெட்டில் ஒரு எட்டு வயசு இருக்கும். அப்போ தான் மார்க்கெட்டில் நான் படிச்சில்லை. மார்க்கெட்டு நாட்டாமையில் தான் செஞ்சேன். நாட்டாமையில் செஞ்சு தான் மூணு பிள்ளைங்களை நான் காப்பாற்றினேன். அவங்களும் வைஃபு கொஞ்சம் சுகம் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. பிள்ளைங்களும் மூணு பிள்ளைங்களும் நல்லா படிச்சிருக்கு. படித்து அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துல கல்யாணம் முடிச்சு ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க. நான் தனியாக தான் இருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு நான் எந்த பாரமும் இல்லை, அவங்களும் எனக்கு எந்த பாரமும் இல்லை, கரைச்சி கொடுக்குற இல்லை. இந்த ஒய்ஃப் தான் எனக்கு கொஞ்சம் அவங்க சோமலா சொல்லிட்டு அவங்க தான் கொஞ்சம் பிரச்சனை, வேறு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவும் கடவுள் கொடுத்த கிஃப்ட் ஒன்று தான் நினை நினைக்கிறேன்.
இந்த கொரோனா வந்த டைம்ல எல்லாம் வந்து நீங்க இதை செய்தீங்களா?
ஏன்னு சொன்ன ஆ செஞ்சேன் செஞ்சேன் அதுவும் மிச்சம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன்.
ஆ.
ஏன்னு சொன்னால் இந்த அந்த அரசாங்கம் எங்களை வந்து செய்யவே விடலை. போலீஸ்காரங்கெல்லாம் ஐயோ அந்த மாதிரி எங்களை வச்சு அலட்ட அலட்டுன்னு அலட்டுனாங்க. பெரிய பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அவங்க இருக்கவங்களை மட்டும்தான் வர விட்டாங்க, எங்களெல்லாம் வர விடலை. எங்கள்கிட்ட நிறைய அநியாயம் செஞ்சுட்டாங்க. நீ சொன்ன மாதிரி ஐலனா ஐலனா உளுந்த ஆள் தான் இன்னும் முன்னுக்கு வர எல்லாமே இருக்கிறேன். கொரோனாவுக்கு முதல்ல நல்ல வியாபாரம் இருந்துச்சு, நல்ல ஆர்டர்லாம் போட்டு கொண்டு வந்தேன், கடைங்களுக்கெல்லாம் போட்டு கொண்டு வந்தேன். அதெல்லாம் இப்போ இல்லை. இது மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுவும் இந்த வீட்டு செலவு தேடுறேன்னு சொன்னாலும் பெரிய ஒரு கஷ்டம் தான்.
ம்.
சில இதுக்கு காசு கொஞ்சம் வட்டிக்கும் வாங்கிடும், போய் சொல்ல தேவையில்லை. சரி வியாபாரம் அதை வச்சு
இந்த இப்ப கவர்மெண்டால அஸ்விஸ்மெண்ட் சொல்லி ஒரு காசு கொடுக்குறாங்க இல்லையா?
அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் எனக்கு எப்படின்னே தெரியல. புது யாருக்கு கொடுக்குறாங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. சொன்ன போனால் எங்களுக்கு எனக்கு வீடே இல்லை, வீடு இல்லை. இன்னொருத்தர் வீட்டில் மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். வீடு நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன் வீட்டுக்கு வீடு இன்னும் யாரும் கொடுத்தே இல்லை வீடு. இந்த ஜனாதிபதி சரி போயிட்டு கேட்கலான்னு பார்க்குறேன், கேட்கலான்னு பார்க்குறேன், கேட்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் வந்து அடே வந்த சிரிக்கை இவங்க கரைச்சி கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக பொய்க்கு கேட்குறேன்னு நினைப்பாங்களே ஆட்கள். ஏன்னு சொன்னால் வந்து இப்போ வந்து மிச்சாக்கள் பொய்க்கு வந்து போயிட்டு வீடுங்கெல்லாம் கேட்டு வந்து அவங்க எடுத்து கொண்டு போய் விற்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு நான் உண்மையில எங்களுக்குன்னா வீடு இல்லை. அப்படி ஒரு அரசாங்கம் உதவி செஞ்சு இப்போ இப்படி பேச்சை கண்டு வந்து வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண சொல்லி உதவி வந்து கேட்டு கேட்டு செஞ்சாங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு எனக்கு ஒன்றுமே சொல்ல கடவுள்கிட்ட தான் நன்றி சொல்லணும். அவருக்கு கடவுள்கிட்ட தான் நன்றி கேட்கணும்.
சரி, இப்போ ஆறு மணிக்கு இதெல்லாம் மூடிட்டு கடையை மூடிட்டு போயிருவேன்னு சொல்றீங்க.
அதுதான்.
அங்க அதுக்கு பிறகு?
ஆ அதுக்கு பிறகு தான் வீட்டுக்கு போகிற வழியில வீட்டுக்கு அவங்க சோமில் தானே கடையில் சாப்பாடு என்ன மச்சி எடுத்துகிட்டு வீட்டுக்கு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். இனி வீட்டுக்கு போன பிறகு அதுக்கு பிறகு நான் ரெஸ்ட். அது அதுக்கு பிறகு தான் எனக்கு ரெஸ்ட். இப்போ நீங்கள் வர நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நின்று கூட தான் நான் இருக்கிறேன். ஆ ரெஸ்ட் இல்லை. ஏன்னு சொன்னால் யாராச்சும் ஒருத்தர் வந்து கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க. அந்த புட்டு இருந்ததுக்கு எனக்கு உட்காரக்கு டைம் இருக்காது. யாராச்சும் வந்துட்டா போதும்.